ஜால்ராஸ் செம்பு தூக்கி அப்படின்னு சொல்லிட்டு அருணை வந்து அர்ணவ் சொல்லியிருந்தார் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day ninety three. Big பாஸ்ல இன்னைக்கு ஏற்கனவே வெளியில போனவங்களாம் இன்னைக்கு வந்திருந்தாங்க. பிக் பாஸ் ஹவுஸை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நிறைய கண்டஸ்டன்ஸ் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி ஜே ஜே ஜேன்னு ஃபுல்லா இருந்ததோ அதே மாதிரி இருந்தது இன்னைக்கு. ஃபேட்மேன் வந்திருந்தாரு, ரியா வந்திருந்தாங்க, தர்ஷிகா குப்தா வந்திருந்தாங்க, வர்ஷினி வந்திருந்தாங்க. இது வந்து ரியா வந்து விஜே விஷால் கிட்ட ஏன் இந்த மாதிரி லவ் கேம் விளையாண்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது வந்து ஒரு சரியான கேள்வி அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விஜே விஷால் வந்து சமாளிச்சிட்டு இருந்தாரு. நான் வந்து ஃப்ரெண்டாக தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசி சமாளிச்சிட்டு இருந்தார். சரியான போர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்ணாவ் வந்து பேசின விதங்க ரொம்ப நாகரிகமே இல்லாம பேசிட்டு எல்லாரும் முக சொல்லிக்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதுக்கு இமீடியட்டா பாத்தீங்கன்னா முத்துக்குமரனும் தீபக்கும் வந்து நாங்க வெளியேறோம், நாங்க இதை கேட்க மாட்டோம்னு சொல்லிட்டோன்னே திரும்பவும் அமைதிப்படுத்துற மாதிரி பேசிட்டு சத்யாவையும் ஜெஃப்ரியும் வந்து குறை பேசிட்டு அர்ணவ் வந்து நாகரிகமே இல்லாம பேசினார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திரும்பவும் வந்துட்டு கூட அவர் வந்து திருந்தலைங்க. ஆல்ரெடி எவிக்ஷன் ஆயிட்டு வெளியில போகும்போது எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் இன்னைக்கு உள்ள வந்து பேசினாரு. கண்டிப்பா நல்லாவே இல்லைங்க. அர்ணவ் வந்து ஏன் இந்த மாதிரி திருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. நீங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.